அன்பான வாடிக்கையாளர்களே, சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் அருகில் நாம் இருக்கின்றோம். இது புதிதாக போடப்பட்ட லேஅவுட். இருபத்தி நாலு அடி ரோடு மற்றும் முப்பது அடி ரோடு, ப்ராப்பர் சிஎம்டி அப்ரூவல். வாடிக்கையாளர்களே, மொத்தம் சுமார் முப்பது மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. புதிதாக தார் ரோடும் நன்றாக போடப்பட்டுள்ளது மற்றும் கெட்டட் கம்யூனிட்டி, சுற்றிலும் வால்கள் அமைக்கப்பட்டு இரண்டு கேட்டுகள், மொத்தம் இரண்டு பாதை உள்ளது. கதிர்வேடு மேம்பாலத்திலிருந்தும் வரலாம் மற்றும் வேலம்மாள் ஸ்கூலிலிருந்தும் இந்த இடத்திற்கு வரலாம். சுற்றிலும் காம்பவுண்ட் வால் மற்றும் இரண்டு கேட் போடப்பட்டுள்ளது. Gated community. விலை ஆறாயிரத்தி எட்நூறு நார்மல் இடம் மற்றும் ஏழாயிரத்தி இரநூறு மற்றும் கார்னர் இடங்களுக்கு மட்டும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே பின்புறம் இந்த லேஅவுட் வா மற்றும் மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால், இபி அனைத்து வசதிகளும் கொண்ட அருமையான வீட்டுமனை. சுற்றிலுமே நிறைய பெரிய வீடுகள். வாடிக்கையாளர்களே, உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அந்த அளவுக்கு அருமையான இடம். வாங்க, அந்த வேலம்மாள் ஸ்கூல் ஜங்ஷன் மற்றும் இந்த இடத்தை முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நமது லேஅவுட் லேஅவுட்டை சுற்றிலும் பெரிய பெரிய தனி வீடுகள் மற்றும் அப்பார்ட்மெண்ட்ஸ். இருபத்தி நாலு அடி ரோடு மற்றும் முப்பது தார்ச்சாலை மிக நன்றாக போடப்பட்டுள்ளது. ம வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் ஸ்கூலிலிருந்து மிக மிக அருகில் நமது இந்த இடம். சுற்றிலும் கேட்டட் கம்யூனிட்டி, சுற்றிலும் வால்கள் வால் அமைக்கப்பட்டுள்ளன. இரண்டு கேட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. Proper CMD approval. வாடிக்கையாளர்களே, அனைத்து மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட நமது இடம்.
வாடிக்கையாளர்களே, மொத்தம் சுமார் முப்பது மனைகள் மட்டுமே. அதில் நான்கு ஐந்து மனைகள் புக் ஆகிவிட்டது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.